குழந்தைங்களுக்கான சத்து மாவு கஞ்சி. இது 1 வயசுலேருந்து 3 வயசு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நிறைய மில்லட்ஸ் சேர்க்கலை, குழந்தைங்களோட டைஜஸ்டிவ் கெப்பாசிட்டி ரொம்ப கம்மின்றதால ரொம்ப ஹெல்த்தியான திங்ஸ் சேர்த்து அரைக்கிற கஞ்சி. நான் என் வீட்டில் 2 பிள்ளைங்களுக்காக ரெடி பண்ணேன். அதனால கொஞ்சம் மெஷர்மெண்ட்ஸ் ஜாஸ்தி எடுத்துகிட்ருக்கேன். உங்கள் ப்ரிப்போர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட்ஸை குறைச்சிக்கவோ ஏற்றிக்கவோ செய்யலாம். நான் வந்து ராகி 1/2 கிலோ எடுத்திருக்கேன். அடுத்தது கம்பு ஒரு 1/2 கிலோ எடுத்துக்கலாம். வெள்ளைச்சோளம் அதுவும் 1/2 கிலோ எடுத்துக்கலாம். முழு பாசிப்பயிறு 1/2 கிலோ எடுத்திருக்கேன். அடுத்து சிகப்பரிசி அதுவும் ஒரு 1/2 கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்தது சம்பா கோதுமை ரவை ஒரு 1/2 கிலோ எடுத்திருக்கேன். சிகப்பு அவுல் 1/2 கிலோ எடுத்திருக்கேன். அடுத்தது நிலக்கடலை ஒரு 1/2 கிலோ எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை அதுவும் ஒரு 1/2 கிலோ எடுத்திருக்கேன். சிவப்பு கெட்டி அவுல் அதுவும் ஒரு 1/2 கிலோ எடுத்திருக்கேன். ஏதாவது ஒரு சிறுதானியம் 1/2 கிலோ எடுத்துக்கலாம். வீட்டில் எனக்கு வரகையும் சாமையும் கால் கால் கிலோ இருந்தது எடுத்திருக்கேன். ஜவ்வரிசி 100 கிராம் எடுத்துக்கலாம். பாதாம் ஒரு 100 கிராம் எடுத்துக்கலாம். அது வீடியோ எடுக்கும்போது மிஸ் ஆகிட்டுருக்கு. அதுக்கடுத்தது கேஷ்யூ நட்ஸ் ஒரு 100 கிராம் எடுத்துக்கலாம். பிஸ்தா ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். ஏலக்காய் ஒரு 50 கிராம், சுக்கு ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற ஐட்டம்ஸை சில ஐட்டம்ஸ்லாம் கழுவினோம். எல்லாத்தையும் 2-3 வாட்டி நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சாச்சு. ராகி, கம்பு, சோளம், பச்சை பயிறு, சம்பா கோதுமை, சிகப்பரிசி, அவுல், சிறுதானியம் எல்லாத்தையும் கழுவி காய வச்சாச்சு. மிச்சம் நிலக்கடலையாக வறுத்துக்கணும். மிச்சம்லாம் வறுக்கும்போது நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிறேன். 2 நாள் நல்லா வெயிலில் காய வச்சாச்சு. நீங்கள் காய வைக்கும்போது இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி துணியை காய வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது நம்ம வறுக்கிற ப்ராசஸ்க்கு போயிடலாம். இரும்பு சட்டியில் வறுத்தா நல்ல ஈவனாக சூடு பரவும், உடம்புக்கும் நல்லது. அதனால் நான் இரும்பு சட்டியை வச்சாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம ராகியை போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு டெம்பரேச்சரில் வறுக்கணுன்றதுனால நம்ம ஒன்று ஒன்றும் தனித்தனியாக தான் வறுக்கணும். ராகியில் கால்சியமும் இரும்பு சத்தும் அதிகம் இருக்குது. குழந்தைங்களின் எலும்புக்கு பலம் கொடுக்கும். அடுத்தது கம்பு வறுத்துக்கலாம். கம்பில் நிறைய தாதுக்கள், நார்ச்சத்து அதிகம் உண்டு. இருக்கிற மில்லட்ஸ்லேயே ரொம்ப ஃபைபர் எல்லாம் இருக்கிற மில்லட் வந்து கம்பு தான். பொரிய ஆரம்பிச்சிருச்சு, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற விட்டுடலாம். அடுத்தது வெள்ளைச்சோளம். வெள்ளைச்சோளம் பார்த்திங்கன்னா நிறைய நார்ச்சத்தும் கார்போஹைட்ரேட்டும் நிறைஞ்சிருக்கு. குழந்தைங்களுக்கு இன்ஸ்டன்ட் சக்தி கொடுக்கும், செரிமானம் நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு சீரான வளர்ச்சி இருக்கும். இதையும் நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம். நல்லா பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதனால தான் தனித்தனியாக வறுத்துக்கணும். கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். பட் நம்ம ஃபேமிலிக்காக செய்யும்போது ஒரு ஹாப்பியாக நம்மளால் செய்ய முடியும். பச்சை பாசிப்பருப்பு புரோதமும் இரும்பு சத்தும் ரொம்ப அதிகமாக இருக்குது. குழந்தைகளின் தசை வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைஜஷன் நல்லா இருக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கும். இதை முடிஞ்சிச்சு. இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
அடுத்தது நிலக்கடலை, கிரவுண்ட்நட். புரோதம் அதிகம் உண்டு, கொழுப்பு சக்தி, நிறைய அமிலங்கள், வைட்டமின்ஸ் நிறைய இருக்குது. குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கும் சக்திக்கும் உதவுது. நம்ம பாருங்கள், ஸ்லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டோம். இதை ஃப்ரை பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம பொட்டை நீக்கி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஃப்ரை பண்ணியாச்சு, ஆற விட்டு பொட்டை நீக்கி எடுத்துக்கலாம். அடுத்தது சிவப்பு அரிசி. சிவப்பு அரிசியில் நிறைய நார்ச்சத்து உண்டு. குழந்தைகளின் ரத்தம் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்குது, யூஸ் ஆகுது. உடல் வளர்ச்சியை மேம்படுத்த உதவுது. இந்த மாதிரி அரிசிங்கெல்லாம் நம்ம சேர்க்குறதே கிடையாது. இந்த அரிசியும் வறுத்து எடுத்துக்கிறோம், ஆற வச்சிடலாம். அடுத்தது திணை அரிசி. கார்போஹைட்ரேட் நிறைய இருக்குது. குழந்தைங்களுக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜி கொடுக்கும். நம்ம வந்து 2 தான் அரிசி சேர்த்துருக்கோம். ஒன்று திணையும் சிவப்பு அரிசியும். மில்லட்ஸ் வந்து நிறைய சேர்த்தா பசங்களுக்கு டைஜஷன் ஆகாது. அதனால தான் பெரியவங்களுக்கான சத்து பானம் தனி, குழந்தைங்களுக்கான சத்து பானம் தனி. சம்பா கோதுமை நார் சத்தும் கார்போஹைட்ரேட்டும் நிறைந்தது. குழந்தைங்களுக்கு நீண்ட நேரம் விளையாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டைமில் நல்ல எனர்ஜியாக இருப்பாங்க. செரிமானம் நல்லாயிருக்கும், உடல் சீரான வளர்ச்சிக்கு உதவும். சிவப்பு அவல், இதில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட் நிறைய இருக்குது. குழந்தைங்களுக்கு ரத்த சோகைன்னு சொல்லுவோம் இல்லையா, அனீமியாவிலேருந்து தடுக்க உதவுது. இதில் உள்ள நேச்சுரல் கார்போஹைட்ரேட் குழந்தைங்களுக்கு தேவைப்படும் பலமான ஆற்றல் கொடுக்கும். இதையும் வறுத்து நம்ம ஆற வச்சிட்டோம். அடுத்தது பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை நிறைய புரோதம், இரும்பு சக்தி இருக்குது. குழந்தைகளின் தசை வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Easily digested food. First solids கொடுக்கும்போது இதிலிருந்து தான் ஆரம்பிப்பாங்க. அடுத்தது ஜவ்வரிசி. இதில் நிறைய நார் சத்தும் இரும்பு சத்தும் இருக்குது. ஜவ்வரிசி is a natural cooling agent. எப்பயும் உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். அதையும் வறுத்துட்டு நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாதாம் பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுனால நினைவாற்றல் அதிகரிக்கும், மூளை வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். கேஷ்யூ நட்ஸில் வந்து மெக்னீஷியம் நிறைய இருக்குது. இதனால் வந்து எலும்புகள், பற்கள் பலமாக வளரும். பிஸ்தாவில் நிறைய புரோதமும் இருக்குது. ஒமேகா 3 கொழுப்புகள் நிறைய காணப்படுது. ஏலக்காய் வாசனைக்காக மட்டும் இல்லை, மூச்சுக்குழாய் சீராக இருப்பதற்கும் வயிறு நலனை நல்லா மேம்படுத்தும். சுக்கு நம்ம பசங்களுக்கும் உரசி ஊற்றுவாங்க வயிறு வலி இருந்தால். இது ஜீரண சக்தி மேம்படுத்தும். ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாத்தையுமே வறுத்து தட்டில் ரெடி பண்ணியாச்சு. எல்லாத்தையும் நம்ம ஒரு கண்டெய்னரில் ஃபில் பண்ணிக்கலாம். ராகி, அடுத்தது கம்பு, அடுத்தது பச்சை பயிறு, அடுத்தது வெள்ளைச்சோளம், அடுத்தது சிகப்பரிசியை சேர்த்துக்கலாம். சம்பா கோதுமை ரவை, சிவப்பு அவுல் அரிசி, திணை அரிசி, பொட்டுக்கடலை, வறுத்து தோல் நீக்கிய நிலக்கடலை, ஜவ்வரிசி, பாதாம், முந்திரி, பிஸ்தா, ஏலக்காய், சுக்கு எல்லாத்துலேயும் பாத்திரத்தில் ஃபில் பண்ணியாச்சு. பக்கத்தில் இருக்கிற அரவை மில்லுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கஞ்சி பதத்துக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஏர்டைட் கண்டெய்னர்ஸில் ஸ்டோர் பண்ணி 3 மந்த்ஸுக்கு நான் ஃப்ரிட்ஜ்லேயும் போட்டாச்சு. மார்க்கெட்டில் வாங்கும்போது என்ன ப்ரிசர்வேட்டிவ் இருக்குன்னு பயந்துட்டுருப்போம். நாமளாக செய்யும்போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். Subscribe for such interesting videos.